இறை இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டின் பொதுக்காலம் ஏழாம் வாரம். இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதமான அழைப்பை விடுக்கின்றார். மூன்று வாசகங்களுமே மிக முக்கியமான ஒரு செய்தியை நமக்கு கொடுக்கின்றன. வருகின்ற புதன்கிழமை நாம் தவ காலத்தை தொடங்க இருக்கின்றோம். அதுக்கு முன்பாகவே இந்த தவ காலத்தை நாம் எப்படி அணுக வேண்டும் என்ற நோக்கிலே, பார்வையிலே இன்றைய வாசகங்கள் நமக்கு அமைந்திருப்பது போல இருக்கின்றன. இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய கடைசி வாக்கியம் இப்படியாக முடிகிறது. உங்கள் விண்ணக தந்தை நிறை உள்ளவராய் இருப்பது போல, உங்கள் விண்ணக தந்தை நிறை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறை உள்ளவராய் இருங்கள் என்று இயேசு சொல்கின்றார். வானக தந்தை நிறைவு உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறை உள்ளவராய் இருங்கள். வானக தந்தை, விண்ணக தந்தை எதிலெல்லாம் நிறை உள்ளவராய் இருக்கின்றார் என்றால், அவர் எல்லாவற்றிலும் நிறைவு உள்ளவராய் இருக்கின்றார், எல்லாவற்றிலும் முழுமையாய் இருக்கின்றார். கடவுளிடம், ஆண்டவரிடம் எந்த குறைவும் இல்லை. குறைவு ஒன்றும் இல்லாதவர் கடவுள். இன்றைய வாசகத்திலே ஆண்டவரிடம் காணப்படுகின்ற இரு விதமான நிறைவுள்ள பண்புகள், முழுமையான விஷயங்கள், ரெண்டு காரியங்களை இன்றைய வாசகங்கள் நமக்கு முன்வைக்கின்றன. இதில் ஆண்டவர் நிறைவு உள்ளவராய் இருக்கின்றார். முதலில் ஆண்டவர் தூய்மையானவர். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் படிக்கின்றோம், உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நான் தூயவராய் இருப்பது போல நீங்களும் தூயவராய் இருங்கள் என்று சொல்கின்றார். நம்முடைய வானக தந்தை தூயவராய் இருக்கின்றார், முழுமையாய் தூய்மையாய் இருக்கின்றார். அவரிடம் எவ்விதமான தீமையும் இல்லை. ஆண்டவரிடம் எவ்விதமான அசுத்தமான தன்மை இல்லை. முழுமையாய் தூய்மையாக இருக்கின்றார். பல்வேறு இடங்களிலே இந்த வசனம் நமக்கு வருகின்றது. நான் தூயவராய் இருப்பது போல நீங்களும் தூயவராய் இருங்கள். இதையத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே பவுலடியார் சொல்கின்றார்.
நாம் கடவுளுடைய கோவில் என சொல்கின்றார். நீங்கள் கடவுளுடைய கோவில் எனவும் தூய ஆவியானவர் உங்களுக்குள் தங்குகிறார் எனவும் உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் கடவுளுடைய கோவில், அந்த கோவில் தூயது என சொல்லுகிறார். பவுலடியார் சொல்ல வருகிற செய்தி என்ன? நாம் கடவுளுடைய கோவிலாய் இருக்கின்றோம். நம்மில் ஆண்டவர் தங்குகிறார். தூய ஆவியானவர் குடிக்கொள்கின்ற கோவிலாய் நாம் இருக்கின்றோம். ஆண்டவர் நம்மில் தங்குகின்றார். அந்த கோவில் தூய்மையானது என்று சொல்லி நாம் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும் என்று பவுலடியார் நமக்கு உணர்த்துகிறார். அப்போ ரெண்டாவது வாசகம் கூட நாம் தூயவர்களாக இருக்க வேண்டும் என்ற அழைப்பு கொடுக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, முதல் வாசகத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்ல சொன்னது போல, நான் தூயவராய் இருக்கிறேன், நீங்களும் தூயவர்களாய் இருங்கள். ஆக நாம் நிறை உள்ளவராய் இருப்பது போல, கடவுள் நிறை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறை உள்ளவராய் இருங்கள் என்று இயேசு நம்மிடம் சொன்னது, நாம் தூய்மையின் வழியாக நிறைவு உள்ளவராய் இருக்க அழைக்கப்படுகின்றோம். பரிசுத்தமானவர்களாய் இருக்க அழைக்கப்படுகின்றோம். தெய்வீக தன்மை கொண்டவர்களாய் நாம் இருக்க அழைக்கப்படுகின்றோம். நமக்குள் தூய்மை இருந்தது என்றால் நம்மிடம் எவ்விதமான தீய காரியங்கள் இருக்காது. அப்போ தூய்மையாய் இருப்பது தான் நாம் நிறை உள்ளவராய் இருப்பதற்குண்டான ஒரு வழியாக இருக்கிறது என்பதை முதல் வாசகம் இரண்டாவது வாசகம் நமக்கு உணர்த்துகின்றது. ரெண்டாவது, ஆண்டவர் எதில் நிறை உள்ளவராய் இருக்கிறார், விண்ணக தந்தை எதில் நிறை உள்ளவராய் இருக்கிறார் என்றால் அவருடைய அன்பிலே நிறை உள்ளவராய் இருக்கிறார். குறையாத அன்பு ஆண்டவருடைய அன்பு, மாறாத அன்பு ஆண்டவருடைய அன்பு. ஆண்டவருடைய அன்பில் எவ்விதமான குறைவும் இல்லை. அன்கண்டிஷனல் லவ், நிபந்தனையற்ற அன்பு ஆண்டவருடைய அன்பு. இதை கொடுத்தா இதை அன்பு செய்வேன், நீங்கள் இப்படி நடந்தால் இப்படி அன்பு செய்வேன், இது இதுக்கேற்று போல இருந்தால் நான் உங்களை அன்பு செய்வேன். கடவுளுடைய அன்பு அல்ல. நீ இருக்கின்றபடியாகவே நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன், நீ எப்படி இருக்கிறியோ அப்படி நான் உன்னை அன்பு செய்வேன். எனக்கு பிடித்தால் அன்பு செய்வேன், பிடிக்கவில்லை நான் அன்பு செய்ய மாட்டேன். இல்லை, ஆண்டவருடைய அன்பு அப்படி கிடையாது. ஆண்டவருடைய அன்பில் குறைவு இல்லை, ஆண்டவருடைய அன்பில் எதிர்பார்ப்பு இல்லை, ஆண்டவருடைய அன்பில் நிபந்தனை இல்லை, ஆண்டவருடைய அன்பில் கண்டிஷன் கிடையாது. நாம் எப்படி இருந்தாலும் அப்படியாகவே ஏற்றுக்கொள்கிறார். அதுதான் நிறைவான அன்பு, முழுமையான அன்பு.
அப்ப நிறை உள்ளவராய் நீங்கள் இருங்க என்று சொன்னால் நம்முடைய அன்பில் நாம் முழுமையாய் நிறைவாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் அதைத்தான் ஆண்டவர் சொல்றார். நீங்கள் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்லப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிரு கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு. இதுதான் கடவுளுடைய அன்பு. பழிக்கு பழி வாங்குகின்ற அன்பு அல்ல. எனக்கு கெடுதல் செய்தால் உனக்கு கெடுதல் செய்வேன், என் பல்லை உடைத்தால் உன் பல்லை உடைப்பேன், என் கண்ணை எடுத்தால் நான் உன் கண்ணை எடுப்பேன். பழிக்கு பழி அல்ல. ஆண்டோடைய அன்பு மன்னிப்பது, ஏற்றுக்கொள்வது. உங்களுக்கு யாராவது தீமை செய்தால் நீங்கள் நன்மை செய்யுங்கள் என சொல்லுகின்றார். பழிக்கு பழி வாங்காமல் அன்பு செய்ய வேண்டும். துன்பு துன்புறுத்துகின்றவர்களையும் அன்பு செய்ய வேண்டும். இதுதான் கடவுளுடைய அன்பு. இதைத்தான் நாம் கல்வாரி மலையிலே பார்க்கின்றோம். இயேசு தன்னை சிலுவையிலே கொலை செய்த அந்த மக்களை பார்த்து சொல்கின்றார், தந்தையே, இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கின்றார்கள், இவர்களை மன்னியும். இயேசு பழி வாங்கவில்லை, தீமைக்கு தீமை செய்யவில்லை. தீமை செய்தவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்கின்றார், நன்மை செய்கின்றார். பிரியமானவர்களே, உங்கள் விண்ணக தந்தை நிறை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறை உள்ளவராய் இருங்கள் என்று இயேசு இன்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். எதில் நாம் நிறைவு காண வேண்டும்? ஒன்று, நாம் வாழ்கின்ற வாழ்வில் தூய்மையாக பரிசுத்தமானவர்களாக வாழ்வதில் நாம் நிறைவு காண வேண்டும். இன்னொன்று, நாம் அடுத்தவர்களை அன்பு செய்வதில் நிறைவு காண வேண்டும். இதிலே நாம் நிறைவாக முழுமையாக இருந்தோம் என்றால் நாமும் நம்முடைய விண்ணக தந்தை நிறை உள்ளவராய் இருப்பது போல நாமும் நிறை உள்ளவர்களாய் இருப்போம். நிறை உள்ளவர்களாய் இருக்க ஜெபிப்போம். எங்கள் வானக தந்தையே இறைவா, நாங்கள் பலவீனமானவர்கள், குறைவுள்ளவர்கள். நாங்கள் நிறைவுள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று உம்முடைய திருமகன் எங்களுக்கு அழைப்பு விடுத்தார். அதுவும் உம்மை போல நாங்கள் நிறை உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று எங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். நாங்கள் நிறை உள்ளவர்களாக வாழ ஆண்டவரே உம்முடைய வல்லமையை தாரும். எங்களிடம் இருக்கின்ற குறைபாடுகளை நாங்கள் அகற்றி, எங்களிடம் இருந்து நாங்கள் தவிர்க்க வேண்டிய அனைத்து தீய காரியங்களை தவிர்த்து நாங்கள் தூய்மையான வாழ்க்கை வாழ உம்முடைய ஆசீர்வாதத்தை கேட்கின்றோம். பாவங்களை தேடிச் செல்கின்ற மனநிலையிலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும்.
பாவத்திலே வாழ்கின்றது வாழ்க்கையிலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும். உம்முடைய தூய்மையான வாழ்க்கையை நாங்களும் வாழ வேண்டும். உம்முடைய வல்லமை தாரும். அதே வேளையில் எங்களோடு இருக்கின்ற சக மனிதர்களை நாங்கள் முழுமையாய் உம்மை போல அன்பு செய்யக்கூடிய ஆற்றலை தாரும். ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி. தொடர்ந்து நாங்கள் உம்முடைய பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் வாழ எங்களை நீர் ஆசீர்வதியும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் நம்மை அற்புதமான ஒரு செய்தியின் வழியாக அழைத்திருக்கின்றார். தூயவர்களாக வாழ, பரிசுத்தமானவர்களாக வாழ அழைத்திருக்கின்றார். அன்பு செய்யக்கூடிய மனிதர்களாக வாழ அழைத்திருக்கின்றார். இன்றைக்கு நம்முடைய வீட்டில் இருக்கிறவர்களை அன்பு செய்வோம். என்னை நாம் யாரெல்லாம் பார்க்கின்றோமோ எல்லோரையும் அன்பு செய்வோம். தூய்மையான வாழ்க்கை வாழ ஆண்டவருடைய வல்லமையை தொடர்ந்து கேட்போம். இந்த நாளில் சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். நன்றி.